Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, பரோட்டா, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறேங்க. குக்கரில் 3 விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ கறி மசாலாலாம் பொரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதும் கொஞ்சமாக மல்லி, புதினா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மூடி தேங்காவை வந்து துருவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் rajma சேர்த்துக்கலாம். 100 கிராம் rajma வந்து 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு சேர்த்துருக்கேன். குக்கரில் 5 விசில் விட்டு கொஞ்சமாக இந்த rajma க்கு மட்டும் உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து 5 விசில் விட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ rajma சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கூடவே இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போ நான் rajma வில் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்க்குறேன் இந்த கிரேவிக்கு. இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடலாங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் போல் கொதிக்கும் போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி ஃபிட் பண்ணிவிட்டு விசில் அதுக்கப்புறம் போடுங்க. இப்போ விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுடலாங்க. 3 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணுறேங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் போல் கிரேவியை கொதிக்க விடுங்க.
இது கொச்சதுக்கப்புறம் இதில் பொடியாக நறுக்கின மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா மூணும் ஒரே அளவாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய rajma கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், ருசியாக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, பூரி, ஊத்தப்பம், இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைட் டிஷ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் 3 விசில் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இதே முறையில் இதே அளவோட இந்த rajma கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.